உடனே அதை எவனா சொல்லுவாங்க.
இல்ல, அந்த மதுரை மீட்டிங்ல இவர் பேசுற வரைக்கும் யாரும் உட்காரவே இல்லை. ஆதவ் அர்ஜுனா
உட்கார சேரே போடல. இவர் பெரிய நீலாம்பரி. இவரு என்ன வர்றவனா ஊஞ்சல் எழுத்தா போடுவான். இவர் உட்கார்ந்துட்டு இவர் உட்கார்ந்துருப்பாராம், யாருமே இருக்க மாட்டாங்களா? என்ன இதெல்லாம்? நீ மன்னராட்சிலாம் பேசலாமா? நீ மன்னர் போல நடந்துக்கிறவன் யாரு? நீங்க ஜெயலலிதா வந்து ராணி மாதிரி நடந்துக்குவாங்கன்னு நம்ம அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சாலும் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கலாம். நீ யாரு? நீ ஒரு எலெக்ஷனை கூட பார்க்கல இது வரைக்கும். அதுக்குள்ள உனக்கு இவ்வளவு திமிரு, ஆணவம், தான் என்ற அகங்காரம், இது எங்க போய் அழியும்?
ஆட்சியா நடத்துறீங்கன்னு கேட்கும்போது வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், ஆட்சியா நடத்துற அராஜகம் பண்றாரு. அந்த டோன் வந்துருச்சு.
அது மட்டும் இல்ல, இந்த தீய சக்திங்கிறத கூட
தர்மத்தை
அந்த இவன் வந்து தீய சக்தி மேடம் அப்படின்னு அந்த தர்மத்துக்கு எதிராக தீ அது மாதிரி போட்டு
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி.
சொல்வதெல்லாம் உண்மையில வர்ற மாதிரி
என்ன நான் என்ன சொல்றேன், உனக்கு நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டு வா, நீ மனப்பாடம் பண்ணி பேசுறது தப்பு கிடையாது. நீ எல்லாருமே சொந்தமா பேச முடியாது. அட்லீஸ்ட் டெலிவரி பண்றதாவது நல்லா ஒரு டேரக்டரை யாராவது வச்சுக்கலாம். முருகதாஸ் மாதிரியா, முருகதாஸ் கூட சர்க்கார்லேயே பார்க்க முடியல, வேற யாராவது டேரக்டரை வச்சுட்டு நல்லா பேசலாம். தீய சக்தியை ஒரு தடவை சொல்லு, 10 தடவை சொல்லுனா காமெடி ஆயிரு. தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி ஏ டிவி காடா அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு இந்த ஆதித்யா டிவின்னு நினைக்கிறேன். நீங்களும் நடிக்கலாமா? அது என்னது, கொஞ்சம் நடிங்க பாஸ், கொஞ்சம் நடிங்க பாஸ்ல இந்த சார்ந்த சாமானியர்கள் பஞ்சு டைலாக் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க மேடையில நின்று பார்க்கவே கேவலமா இருக்கு.
கொஞ்சம் நடிங்க பாஸ். ஆதவன்
அப்புறம் என்னங்க
இல்ல, அவர் யோசிச்சிருக்காராம், எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஏன் இவ்வளவு கடுமையா திமுக எதிர்க்கிறாங்க.
அவர் என்ன இப்படி சொன்னாங்க அப்படின்னு ஒரு டேய் நீ யோசிச்ச, நீ நியூஸ் பார்த்தேன்றதே என்னால லாபம். நீ பார்த்திருப்பியா? உன்னை கூட தான் போட்டு படத்தை இது பண்ண நானும் தான் யோசிச்சேன். அப்ப யோசிச்சேன் விட்டுருக்கலாமே தலைவாவை. இப்பதான் தெரியுது அந்த அம்மா கரெக்டா தான் டைம் டு லீடு. ஏ உனக்கு லீடுக்கு என்ன சம்மந்தம் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் டைம் டு லீடு எப்படி ரிலீஸ் பண்ணாங்க தலைவாவை பாத்தீங்கல்ல, பிளாஸ்டரை வச்சு ஒட்டி தான் ரிலீஸ் பண்ணாங்க.
டைம் டு லீடு
டைம் டு லீடுல கருப்பு பிளாஸ்டரை போட்டு இந்த இந்திய அழிப்புக்கு அடிப்போம்ல அது மாதிரி அதுல ஒட்டி தான் ரிலீஸ் பண்ணி.
எடுத்துட்டாங்க.
நீ எல்லாம் பேசுற உன்னோட வீரம் ஒரு விட வேண்டியதானே, ஒரு படம் தானே, உன்ட்ட இல்லையா காசு?
கொடநாடு இவரு போய் அந்த அம்மா பார்க்கவே இல்லை.
பார்க்கல. ரோட்ல அப்பாவும் மகனும் தான் அப்படி நின்னாங்களே, காருக்குள்ள தலையை விட்டாந்தம்மா பார்க்க மாட்டேன்னு போயிட்டாங்க. இன்னைக்கு உட்காந்துட்டு மேடம்னு பேசிட்டு இருக்கிற. இது மக்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த காலம் மாதிரி இல்லை, எல்லாமே ரெக்கார்டடு, எல்லாமே வீடியோ இருக்கு. நீ பேசின அடுத்த செகண்ட் வீடியோ எடுத்து போட்டுருவாங்க. அப்படி இருக்கிறப்ப அதான் நீ இந்த நீங்க கடைசியாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க மற்ற கட்சிலாம் பாருங்களேன், அன்றாட செயல்கள் இருக்கும். திமுகனா எங்கேயாவது கூட்டம் நடந்துகிட்டே இருக்கும். டெபுட்டி சிஎம் இங்கே போவார், பேசுவார், நீங்கள் எல்லாம் மைக்க நீட்டுவீங்க, ஏதாவது பேசுவார், தலைவர் இருப்பார், பேசுவார். டெய்லி அந்த கட்சிகளை பற்றியோ அந்த கட்சிகள் சொல்கிற தகவலை பற்றியோ பேச ஏதாவது ஒரு விவாதம் இருக்கும். இது ஆமை மாதிரி, இதை வந்து தலைக்குள்ள இழுத்துக்கும்.